அனைவருக்கும் வணக்கம். என் பேர் மு லக்ஷிகாஸ்ரீ. நான் நான்காம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். ஆசிரியர் பணியே அறப்பணி, அதற்கே உன்னை ஏற்பணி என்ற பொன்மொழிக்கேற்ப மிகச்சிறந்த ஆசிரியராக வலம் வந்தவர், மிகச்சிறந்த தத்துவ ஞானி, இந்தியாவில் முதல் துணை குடியரசுத் தலைவர், இந்தியாவின் இரண்டாவது குடியரசுத் தலைவர் என பன்முகம் கொண்டவரான டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களை பற்றி பேசப்போகிறேன். ராதாகிருஷ்ணன் அவர்களை ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் ஐந்தாம் தேதி திருத்தணி அருகே உள்ள சர்வப்பள்ளி என்கிற கிராமத்தில் பிறந்தார். இவருடைய தந்தை வீராசாமி, தாயார் சீதம்மா ஆவார். மேலை நாடு சென்று படிக்காத நம் நாட்டிலேயே படித்த ஒருவரை மேலை நாடு பலவும் எங்கள் நாட்டுக்கு வாருங்கள், எங்கள் மாணவர்களுக்கு கற்பியுங்கள் என்று வேண்டி கேட்டுக்கொண்டனர். அவர் யார் தெரியுமா? அவர் தான் தத்துவ மேதை சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன். சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களின் பிறந்த நாளான செப்டம்பர் ஐந்தாம் தேதி ஆசிரியர் தினமாக ஆண்டுதோறும் இந்தியாவில் கொண்டாடப்பட்டு வருகிறது. தனது பள்ளி படிப்பை திருப்பதியிலும் சென்னையில் உள்ள கிறிஸ்துவ கல்லூரியில் கல்லூரி படிப்பை முடித்தார். தத்துவ பாடத்தில் முதுகலை பட்டமும் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் மைசூர் பல்கலைக்கழகத்தில் தத்துவ பேராசிரியராக பணிபுரிந்தார். அதன் பின்பு கல்கத்தா பல்கலைக்கழகத்திலும் பணிபுரிந்தார். படித்து தெளிந்து அதன்படி நடக்க வேண்டும், நாம் பெற்ற கல்வியை நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்கிற குறிக்கோளுடன் பாடம் நடத்தியவர் ராதாகிருஷ்ணன். இவரது கல்வி சேவையால் பல அற்புதமான மாணவர்களை உருவாக்கினார். ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் ராதாகிருஷ்ணன் அவர்களை அழைத்து பேராசிரியர் பதவியை தந்தது. மேலை நாடு சென்று போய் படிக்காத ராதாகிருஷ்ணன் மேலை நாடு மக்களுக்கு பேராசிரியர் ஆனார். இது அவரது ஆங்கில புலமைக்கு சான்று எனலாம். இங்கிலாந்திலும் கல்கத்தாவிலும் பேராசிரியராகவும் ஆந்திராவில் துணை வேந்தராகவும் ஒரே சமயத்தில் பணியாற்றி நமது நாட்டுக்கு பெருமை சேர்த்தவர். தேசத்தை கட்டி எழுப்புவதில் ஆசிரியர்களின் பங்கு பெரும் பங்கு உள்ளது. அதற்காக ஆசிரியர்களை அதிகம் மதிக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். சாதாரணமான இருந்த ராதாகிருஷ்ணன் இந்தியா குடியரசுத் தலைவராகி ஆசிரியர் சமுதாயத்திற்கு பெருமையை தேடி கொடுத்தவர். தனது பிறந்த நாளை ஆசிரியர் தினமாக கொண்டாட வேண்டும் என்று இவர் விடுத்த கோரிக்கையை ஏற்ற இந்திய அரசு செப்டம்பர் ஐந்தாம் தேதியே ஆசிரியர் தினமாக கொண்டாட உத்தரவிட்டது. ஆசிரியர் பதவியை சேவையாக பார்த்தவர், உலகம் கல்வி வளம் பெற அயராது பாடுபட்டவர், மக்களிடம் நம்பிக்கை விதையை நட்டவர், பேசியவாறே செயல்பட்டவர், எழுதியவாறே ஒழுகியவர், லட்சிய ஆசிரியர், வளமான அறிவுத்திறமை படைத்தவர். ஆசிரியர் தினம் கொண்டாடும் இந்த அழகிய தருணத்தில் ராதாகிருஷ்ணன் அவர்களை பற்றி பேச வாய்ப்பு அளித்ததற்கு நன்றி தெரிவித்து என் உரையை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.